லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளாக இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவி பாலியல் வன்கொடுமை வந்து செய்யப்பட்ட சம்பவம் இந்தியாவை உலுக்கி எடுத்திருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக அமைந்திருக்கு. இதற்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எந்த ஒரு பெரிய கண்டனத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ வந்து செய்யாமல் ஒரு அமைதியான போக்கில் வந்து போயிட்டு இருக்காங்க. பொதுமக்கள் அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து உயர்நீதிமன்றம் பல கண்டனங்களை வந்து காவல்துறைக்கு இந்த வழக்கு தொடர்பாக கொடுத்துருக்காங்க. சில வழிகாட்டுதல்களையும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. என்னென்ன நடந்துட்டு இருக்கு இப்போ அப்படின்றது தொடர்பாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதிமுகவுடைய வழக்கறிஞர் வரலட்சுமி அப்படின்றவங்க உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு வந்து அந்த கடிதத்தில் அவங்க குறிப்பிட்றாங்க. இது தொடர்பாக தாமாக முன் வந்து உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறாங்க. நேற்று மதியம் இது வந்து விசாரணைக்கு வந்து வருது. அப்பொழுது சில விளக்கங்களை வந்து காவல்துறைக்கிட்டையும் தமிழ்நாடு அரசுகிட்டையும் கேட்குறாங்க உயர்நீதிமன்றம். அப்படி தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் கொடுத்த சில விளக்கங்களை வச்சு உயர்நீதிமன்றம் கோவப்பட்டிருக்காங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, இந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு மெத்தன போக்கோட ஏன் காவல்துறை வந்து செயல்பட்டுச்சு அப்படின்னு வந்து அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் யார் யாரெல்லாம் டவுன்லோட் பண்ணாங்களோ அந்த விவரங்களை காவல்துறையால் எடுக்க முடியும். அப்படி ஒரு வழி இருந்துமே ஏன் காவல்துறை இன்னும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதற்கு காவல்துறை தரப்புலேருந்து என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 14 பேர் வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து டவுன்லோட் பண்ணதாகவும் அவர்களை வந்து விசாரணைக்கு அழைச்சிருக்கிறதாகவும் அவங்க கிட்ட தீவிரமான விசாரணை வந்து நடைபெறும் அப்படின்னு வந்து காவல்துறை தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதன் பிறகு இந்த எஃப்ஐஆரை படிக்கும் பொழுது அந்த பெண் குற்றவாளியா அல்லது gnanasekaran அப்படின்ற அந்த கொடூரன் குற்றவாளியா அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு மோசமான எஃப்ஐஆரா இது இருக்கு அப்படின்னு நீதிமன்றம் ஒரு கண்டனங்களை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா annamalai அவர்கள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த எஃப்ஐஆரை படிக்கும்பொழுது ரத்தம் கொதிக்குது, ரொம்ப ஒரு எழுத தெரியாதவங்க ஒரு படிக்க தெரியாதவங்க ஒரு எஃப்ஐஆரை டிராஃப்ட் பண்ணாங்கன்னா எப்படி இருக்குமோ அதை விட மோசமாக இந்த எஃப்ஐஆரை வந்து டிராஃப்ட் பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க அப்படின்னு வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தார். அவர் ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி. அவர் படிச்சுட்டு அவருடைய அனுபவம் அடிப்படையில் வந்து இது சொல்லியிருந்தார். இந்த மாதிரி சம்பவம் நடைபெற்றாலே முதல்ல வந்து அந்த பெண்ணை தான் வந்து குற்றவாளி கூண்டில் நிறுத்துவாங்க. நீ ஏன் அங்கே போன, நீ ஏன் அந்த பையன் கூட இருந்த, நீ ஏன் அதை பண்ண, நீ ஏன் லவ் பண்ண, இப்படின்னு விக்டிம் பிளேம் ஒன்று இருக்கு இல்லையா, அதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்கல்ல. இதற்கு வந்து நீதிமன்றம் ஒரு சரியான பதிலடியும் ஒரு சாட்டை அடியும் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பெண் எங்கே போகணும், யார் கூட பேசணும், எங்கே இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அந்த பெண்ணுடைய முழு சுதந்திரம். அதில் யாருக்கும் தலையிடக்கூடிய, யாரும் அதன் மீது கமெண்ட் செய்யக்கூடிய உரிமை கிடையாது அப்படின்னு ரொம்ப தெளிவான ஒரு கருத்தை வந்து உயர்நீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. இப்படி பல்வேறு கேள்விகளை நீதிமன்றம் முன்வைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில வழிகாட்டுதல்களையும் காவல்துறைக்கு நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. அதன்படி காவல்துறை இனிமே வந்து சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் நம்புகிறாங்க. ஓகே, அடுத்தபடியாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கமும் காவல்துறை ஆணையர் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கமும் முரண்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுலேருந்து சமூக வலைதளங்களில் பல கருத்துக்கள் வந்து போயிட்டு இருக்கு. அது தொடர்பாக அமைச்சருமே வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. இல்லை, நான் சொன்னது வேற வேற மாதிரி புரிஞ்சு கொள்ளப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கமானது கொடுத்துருக்காரு. ஏன் இவ்வளோ பரபரப்பாக இவ்வளோ அவசரமாக எந்த தகவலையுமே வந்து சரிபார்த்து கொள்ளாமல் ஏன் ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுக்கணும் அப்படின்ற கேள்விகளும் சமூக வலைதளங்களில் வந்துகிட்டே தான் இருக்குது. அடுத்தபடியாக இன்று தமிழ்நாடு ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மேற்கொள்கிறாரு. அந்த ஆய்வில் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு குறைபாடுகள், நிறைய சிசிடிவிலாம் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையும் சொல்லியிருக்காங்க, அமைச்சரும் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி ஒழுங்குபடுத்தலாம், இன்னும் எப்படி பெண்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கான வழிவகை வந்து செய்து கொடுக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து அங்கே ஆலோசிப்பாங்க, பேசுவாங்க அப்படின்னு வந்து தெரியுது. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த விவகாரம் தொடர்பாக இதுவரை துணை முதல்வரோ முதல்வரோ ஒரு அறிக்கை கூட வந்து விடலை, ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அமைதியாக கடந்து போகிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் இந்தியாவையே வந்து உலுக்கிட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டு முதல்வர் ஏன் வாயை திறக்காம இருக்காரு அப்படின்ற கேள்வி ரொம்ப அழுத்தமாக எழுந்துக்கிட்டே இருக்கு. சனாதனத்தை ஒழிப்பேன், அது பண்ணுவேன், இது பண்ணுவேன், ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருந்த திரு துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் இந்த விவகாரம் தொடர்பாக ஏன் இதுவரை பதிலளிக்காம இருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வியுமே வந்து எழுந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இன்னும் சில புகைப்படங்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அது என்ன புகைப்படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சரோடு துணை மேயரோடு அந்த குற்றவாளி கொடூரன் ஞானசேகரன் வந்து இருப்பது போல புகைப்படங்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இந்த புகைப்படங்கள் உண்மையா பொய்யா அப்படின்னு வந்து தமிழ்நாட்டினுடைய ஃபேக்ட் செக் நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த அமைப்பு வந்து இது சரியா தவறா, இல்லை ஏதாவது மாஃபிங் பண்ணியிருக்காங்களா, அல்லது ஏஐ மூலியமாக உருவாக்கியிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லணும். எதுக்காக அந்த நிறுவனம் இருக்கு? ஒருவேளை வந்து உண்மை அப்படின்றதுனால தான் அந்த நிறுவனம் வந்து கம்முன்னு இருக்கா இப்படின்ற நிறைய கேள்விகள்லாம் வந்து எழுந்துக்கிட்டு இருக்கு. அமைச்சரோடு அந்த ஞானசேகரன் அப்படின்ற அந்த கொடூரன் வந்து இருப்பது போலவும், கை கொடுத்து பேசுவது போலவும், அந்த இடத்துல உட்காந்து சாப்பிடுவது போலவும் நிறைய புகைப்படங்கள்லாம் வெளியாகிட்டு இருக்கு. இது உண்மையா பொய்யா? ஏன் வந்து ஒரு இவ்வளோ குற்ற பின்னணி கொண்ட ஒரு நபரை வந்து அமைச்சர் கூட இவ்வளோ சகஜமாக பழக விட்டாங்க அமைச்சருடைய காவலர்கள்லாம் அப்படின்ற நிறைய கேள்விகள்லாம் எழுந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு தமிழ்நாடு அரசு ஒரு சரியான விளக்கத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு annamalai அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் போன்ற பல்வேறு அரசியல் தலைவர்கள்லாம் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக நிறைய எதிர்க்கட்சிகள் போராட்டங்களையும் வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க. போராட போன பலரை வந்து தமிழ்நாடு அரசு கைது பண்ணிக்கிட்டும் இருக்காங்க அப்படின்றது வந்து இங்கே பதிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. இந்த சம்பவம் வந்து இங்கே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சியில் வந்து கணவனை இழந்த 2 பெண் குழந்தை உடைய ஒரு பெண்மணி வந்து கரும்பு காட்டில், ஒரு சோளக்காடுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு காட்டில் வந்து இரவு நேரத்தில் அந்த பெண்ணை வந்து கடத்திட்டு போய் ரேப் பண்ணி கொண்டு இருக்காங்க அந்த பெண்ணை அப்படின்ற செய்திகள்லாம் இப்பொழுது நியூஸில் வந்து வந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு எந்த லெவலில் போயிட்டுருக்கு அப்படின்றதே ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயமா தான் இருக்குது. பெண்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு மண்ணாக தமிழ்நாடு மண் மாறிட்டு இருக்கா? பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு சொல்லுவாங்க, இது பெண்கள் வாழ தகுதி இல்லாத மண்ணாக மாறிக்கிட்டு இருக்கா அப்படின்ற நிறைய கேள்விகள்லாம் எழுந்துக்கிட்டு இருக்கு. அதிமுக ஆட்சியில் வந்து பல அவலங்கள் நடக்கும் பொழுது அது தொடர்பாக பல கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருந்த நிறைய போராளிகள் வந்து இந்த டைமில் ரொம்ப சைலண்ட்டாக போயிட்டுருக்காங்க. ஏன் இந்த சைலண்ட் மோடில் அவங்க போனாங்க அப்படின்ற நிறைய கேள்விகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக நடிகர்கள் சத்யராஜ், சூர்யா, விஜய் சேதுபதி, ஆர்ஜே பாலாஜி இப்படின்னு ஜோதிகா போன்ற நடிகர்கள்லாம் ஏன் வந்து இப்பொழுது சைலண்ட் மோடில் இருக்காங்க அப்படின்ற கேள்விகள்லாம் எழுந்துக்கிட்டு இருக்கு. திருமுருகன் காந்தி, நிறைய இப்போது நிறைய லெட்டர் பேட் கட்சிலாம் இருக்கு இல்லையா, அவங்களாம் வந்து ரொம்ப சைலண்ட் மோடில் இருக்காங்க. ஏன் திமுக இந்த அளவுக்கு ஏன் நீங்கள் வந்து முட்டு கொடுக்கணும் அப்படின்ற நிறைய கேள்விகள்லாம் சமூக வலைதளங்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றத அவங்களுக்கு நம்ம ஒரு வாட்டி பதிய வச்சிடணும். இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன? வேற என்னென்னலாம் வந்து பெண்கள் பாதுகாப்புக்காக நம்ம செஞ்சால் ரொம்ப ஆக்கப்பூர்வமாக இருக்கும் அப்படின்றதான் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களாக கீழே கருத்துரை பெட்டியில் வந்து கமெண்டாக தெரிவிக்கலாம். ரொம்ப நன்றி.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.